விஜயுடைய மாநாடு இருபத்தி ஒண்ணாம் தேதி அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்,
கடந்த மாநில மாநாட்டுக்கு வந்த ஜனத்தை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை மாநாடாக இருக்கும் தமிழக அரசியலை பொறுத்தவரைக்கும். Madurai almost centre of Tamil Nadu. ரெண்டாவது அங்கே தான் அவர் நிறைய கூட்டங்கள் இருக்குது, நிறைய பேர் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு மோர் தென் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வந்தால் கூட வாய்ப்பு இருக்கு.
தேர்ட்டி லேக்ஸ்.
இந்த தவெகவின் மதுரை மாநாடு ஒரு ஸ்கேலாக மாறும். இந்த மாநாட்டை கம்பேர் பண்ணி தான் இனி வரும் மாநாடுகளை, கூட்டத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் அது வந்து கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு கீ மைல்ஸ்டோன் ஈவெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
முதல் மாநாடு பெரிய ஒரு ஹைப் இருக்கும்.
ம் ம்
ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, வெகுஜன மக்கள் கூட போய் பார்ப்பாங்க.
ம்
ஆனா ஏற்கனவே ஒரு வருஷம் தான் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் போய் பார்த்து என்ன பண்ண போறோம்? ஆ
ஏன்னா அப்படின்னா கோயம்புத்தூர் தான் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு ரோட் ஷோக்கு.
ஆ
விஜயை ஒரு மிகப்பெரிய மாற்றாக எதிர்பார்க்குறாங்க மக்கள், அதனால டெஃபினட்டாக போவாங்க.
ம்
மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக மக்கள் பயணம், மக்கள் சந்திப்பு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அது எப்படி செய்கிறாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் விமர்சிப்போம்.
இல்லை சார், ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னமும் வீட்லயே இருந்தா எப்படி சார் அது?
ஏங்க அது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
சார் ஏன் சார் கவினுடைய வீட்டுக்கு விஜய் போல?
ஏங்க that's a criticism.
Ah
Yes, நான் இதற்கு முன்பு வரையும் கவினை பற்றி அவர் பேசல, என்ன ரீசன் எனக்கும் தெரியாது.
ஆ இது வரைக்கும் இது சார் முட்டு கொடுக்க ஆ அதை தான் கேட்குறோம்.
நான் நான் வந்து அவருக்கு முட்டு கொடுக்க முடியாது. பேசலன்றது தவறு தான், அது ரொம்ப தப்பு தான்.
இப்ப ஏன் போல அப்படின்னா, kavin இறந்தது ஒரு தென்மண்டலம் படுகொலை செய்யப்பட்டது. தென்மண்டலத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடியது முக்குலத்தோர். முக்குலத்தோருக்கு அகேன்ஸ்டான விஷயம் கட்டமைக்கப்படுது. அதனால அங்க போனா முக்குலத்தோர் வராம போயிடுவாங்க, நமக்கு வந்து பேக் ஃபேர் ஆகுன்றத விஜயுடைய ஒரு எண்ணம்னு சொல்றாங்க.
அதுதான் உண்மை என்றால் தவெக வந்து டேக் ஆஃபே ஆகாது.
ஆ ஒரு ஆன்டி தலித் மைண்ட் செட்ல தான் விஜய் இருக்கார்.
அப்படின்னா கதை வேகாதுங்க. ஆன்டி தலித் மைண்ட் செட்டில் தவெக இங்கே வந்துச்சுன்னா அவ்வளோ, அது உருப்படாது. இந்த இங்கே வந்து அவரோட அரசியல் யார் விளிம்பு நிலையில இருக்காங்களோ அவங்கள தூக்கி விடுறது தான் இங்கே தே சக்தி தேவை.
ம்
ஆல்ரெடி மேலே இருக்கணும் தூக்கி விடுறது எதுக்கு இங்கே வந்து இன்னொரு மாற்றம்? அது ஏமாற்றத்தில் தான் போய் முடியும். அப்படி ஒரு இடைநிலை சாதியோட ஓட்டு போயிடும்னு நினச்சா அது கட்சியே கிடையாது, அது நாசமாக போயிடும்.
இல்ல சார், அவரை ஒரு மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்களோ, எங்கேயும் போயிட்டா மக்கள் வந்துடும் அந்த மாதிரி ஒரு
ஏங்க என்ன முத்து கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து தான் ஆகணும்.
ஆமா. ஆ ஆஹா
நீங்கள் எதுக்கு அவசரப்படுறீங்க? ஓகே, கத்திரிக்காவோ அது வந்து வெண்டைக்காவோ whatever it is, if he is going to perform well is going to win.
ம்
பழைய திமுகவோடைய அதே ஃபார்முலாவை எடுத்து சும்மா மேலே பாலிஷ் போட்டு போறாருன்னா எதுக்கு திமுக இருக்குது? அதுக்கு எதுக்கு நீங்க
திரு seeman அவர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு போர் அறிவிச்சிருக்காருல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன போருங்க?
ஆஹ் நான் குறுக்கு குறுக்கு போறேன் வந்து நின்னுறான்டா சொல்லிட்டு அவரை தான் விமர்சனம் பண்றாரு.
விஜயை கார்னர் பண்றாருன்றதை எடுத்துக்கிறத விட எதிர்காலத்தில் இங்க வந்து அரசியல் ஏன் வந்து தவெகவுக்கும் நாம் தமிழரும் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கக்கூடாது.
ம் இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரு, இல்ல வந்து அண்ணன் seeman முதலமைச்சர் ஆயிடுவாரு.
ம்
யாருன்னா ஒரு
seeman முதல்ல இல்லை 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 seeman முதலமைச்சர் இருபத்தாறுல எப்படி ஆக முடியும்? மேஜிக்காக நடக்க முடியுங்க?
களத்துல வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்கின்றது.
அப்படி நினைக்கிறீங்களா நீங்க?
பாஜக இன்னைக்கு அவங்க பிரியாம தானே சார் இருக்காங்க.
பிரியாம இருக்காங்க. அப்புறம் எதுக்கு ஓரணியில் தமிழ்நாட்டில் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க? இப்போ இருக்கிற கூட்டணியே உங்களுக்கு வலுவானது, பலமானது, நீங்கள் வைக்கலாம்னா எதுக்கு நீங்கள் தேம தேமுதிகவுக்கு அழைப்பு விடுறீங்க, வந்து பார்க்க சொல்கிறீங்க, வைகோவை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க இன்னும், அதுக்கு அடுத்தது பாமக வருவாங்க அப்படின்னு எதுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் red pix ஊடகத்தின் ஆசிரியர் திரு Felix Gerald அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயுடைய மாநாடு இருபத்தி ஒன்றாம் தேதி அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்,
இரண்டாவது மாநில மாநாடு. மாநாட்டிற்கு வந்து கடந்த மாநில மாநாட்டுக்கு வந்த ஜனத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை மாநாடாக இருக்கும் தமிழக அரசியலை பொறுத்தவரையில்.
ம்
ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசினோமா இல்லைன்னு தெரியல. சி எப்போதுமே ஒரு ஸ்கேல் இருக்கும்.
மாநாடு பேச ம்
இப்போ அண்ணா மறைவிற்கு திரண்ட கூட்டத்தை விட அப்படின்னு தான் பேசுவாங்க இன்னும் வரையும்.
ஆமாம் ஆமாம் ம்
அப்போ அதுதான் ஸ்கேல். எம்ஜிஆர் அண்ணாவுக்கு அடுத்தது எம்ஜிஆருக்கு தாங்க அவ்வளோ கூட்டம் அப்படின்றதான் சொல்லுவாங்க.
ம்
அது எம்ஜிஆருக்கு விட கருணாநிதிக்கு கூட்டம் ஜாஸ்திங்க. அப்போ ஒரு ஸ்கேல் வருது இல்லை, அதே மாதிரி தான் வெள்ளம் மழை எல்லாத்துக்கும் ஒரு ஸ்கேல் இருக்குல்ல.
ம்
அப்போ அது மாதிரியாக இந்த தவெகவின் மதுரை மாநாடு ஒரு ஸ்கேலாக மாறும்.
ஆஹா.
இந்த மாநாட்டை கம்பேர் பண்ணி தான் இனி வரும் மாநாடுகளை கூட்டத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் அது வந்து கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு கீ மைல்ஸ்டோன் ஈவெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஸோ கம்பேரிட்டிவ்லி போன மாநாடை விட இந்த மாநாட்டில் அதிகமான கூட்டம் வரும்.
நான் அதிகமாக கூட்டம் வருங்க, பயங்கர கூட்டம் வரும். ஏன்னா இது வந்து சி விழுப்புரம்ன்றது ரொம்ப தூரம் மையத்திலிருந்து.
ஆஹா. சரி.
ஆனால் Madurai almost centre of Tamil Nadu. ரெண்டாவது அங்கே தான் ஒரு நிறைய கூட்டங்கள் இருக்குது, நிறைய பேர் வருவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு மோர் தென் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வந்தால் கூட வாய்ப்பு இருக்குது.
தேர்ட்டி லேக்ஸா?
ஆமாம், ஏன்னா ஏங்க நீங்கள் வந்து இது போய் பார்த்தீங்களா? நீங்கள் உண்மையிலே போனீங்களா விக்கிரவாண்டி?
என்ன சார் விக்ரவாண்டி? நான் போகல சார், நான் போகல போகல.
நீங்கள் போகல. நான் போயிருந்தேன்.
ஆஹா.
நான் என்னோட கணிப்பு மோர் தென் டென் லேக்ஸ்.
ஓ.
போலீஸ்காரங்க செய்தி வந்தால் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் இல்லை, நான் வந்து ஒரு கிலோமீட்டரை கடப்பதற்கு ஐந்து மணி நேரம் ஆச்சு காரில்.
ம் ஓ. ஆ ஆ ஆ ஆ Okay, புரியுது.
Then imagine the crowd.
ம்
ஓகே, ஒரு கிலோமீட்டரை கடப்பதற்கு ஐந்து மணி நேரம், அவ்வளோ க்ரௌடு அங்கே.
ம்
நான் உண்மை அதை என்ன இவ நீங்கள் டிவியில் பார்க்குற அந்த மாநாடு திடல் இருக்குல்ல, அதை விட மும்மடங்கு, அதை கூரை போடாமல் சும்மா கம்பி கம்பியாக கட்டி வச்சுருந்தாங்க.
ஓஹோ. சரி, நான் அப்படியே இப்படி கேட்குறேன் சார்.
ம் ம் ம்
முதல் மாநாடு பெரிய ஒரு ஹைப் இருக்கும். ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, வெகுஜன மக்கள் கூட போய் பார்ப்பாங்க.
ம் ம்
ஆனால் ஏற்கனவே ஒரு வருஷம் தான் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் போய் பார்த்து என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, அப்படி எடுத்துக்காத மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படின்னா கோயம்புத்தூர் தான் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு ரோட் ஷோக்கு.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
சரி, it's it's இது வந்து விஜயை ஒரு மிகப்பெரிய மாற்றா எதிர்பார்க்குறாங்க மக்கள், அதனால டெஃபினட்டாக போவாங்க.
ம் இல்லை, அவருமே அதுக்கேற்ற மாதிரி வீட்லயே இருந்துக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அது அவருடைய பிரச்சனை. அது சரி, அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
அவர் என்ன சொன்னார்? இனிமே நான் இந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக மக்கள் பயணம், மக்கள் சந்திப்பு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அது எப்படி செய்கிறாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் விமர்சிப்போம்.
இல்ல சார், ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னமும் வீட்லயே இருந்தா எப்படி சார் அது?
ஏங்க அது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஏ சரி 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 வெயிட் வெயிட் இல்லை, இப்போது இப்போதைக்கு தாவேக்காவுடைய இலக்கு என்னது?
என்ன கேள்வி கேட்க மாட்டாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வெற்றி பெறணும்.
வெற்றி பெறணும்.
ம்.
ஓகே, நார்மலாக எப்போ வந்து தீவிர ஒரு பிரச்சாரம் எப்போ ஆரம்பிப்பாங்க?
ஆறு மாசத்துக்கு முன்னாடி.
ஆறு மாதம் முன்னாடி, ஒரு ஒரு மா ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எக்ஸ்ட்ராவே ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோமே.
ம். எட்டு மாசத்துக்கு முன்னாடின்றீங்களா?
ஆமாம், ஏழு மாதம் அதுதான், அது போதுங்க.
ஆஹா. பட் வந்து அது ஒரு சரியான ஒரு நகர். ஒரு அரசியல் கட்சினா நான் மக்கள் பிரச்சனைக்கு வந்து போக மாட்டேன், எங்க எந்த ஆணவ கொலை நடந்தாலும் போக மாட்டேன்.
ம் ம் எந்த எந்த மக்கள் பிரச்சனைக்கு அவன் போகல?
சார் ஏன் சார் கவினுடைய வீட்டுக்கு விஜய் போல?
ஏங்க, that's a criticism.
Ah
S, நான் இதற்கு முன்பு வரையும் கவினை பற்றி அவர் பேசல, என்ன ரீசன் எனக்கும் தெரியாது.
ஆ இது வரைக்கும் இது சார் முட்டு கொடுக்க ஆ அதை தான் கேட்குறோம்.
நான் நான் வந்து அவருக்கு முட்டு கொடுக்க முடியாது. பேசலைன்றது தவறு தான், அது ரொம்ப தப்பு தான். அதே நேரத்தில் எந்த கட்சிகளும் செய்யாத அளவுக்கு எல்லா கஸ்டோடியல் டெத்து டெத்துக்கான கண்டனம் இங்கே தெரிவிக்கப்பட்டதா இல்லையா?
ஆஹா. ஆ. பட் அது ஒரு விளம்பர அரசியல் கிடையாதா
எப்படி விளம்பர அரசியல்? மற்றவங்க பண்ணால் அது வந்து அரசியல், இவர் பண்ணால் இவருக்கு எதுக்குங்க விளம்பரம்?
சார்? அன்னைக்கே பண்றது.
He is known already to the people.
ம்
தெரியாத ஆட்களுக்கு தானே விளம்பரம் தேவை.
ம்
நீங்க விஜய்க்கு விளம்பர அரசியல்னு சொல்றது தான் நகைப்பா இருக்குல்ல. அந்த மேபி ம்
இல்லை நான் இல்லை நான் ஏன் நான் காரணம் சொல்கிறேன். உங்களுக்கு கொள்கை தலைவர் அம்பேத்கர் வேணும், எல்லாமே ரைட்டு, சமூக நீதினுவீங்க, எல்லாத்துக்கும் மாற்றுன்னுவீங்க.
சரி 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 ரைட்.
ஒரு பட்டியல் சமுதாயத்தை ஒருத்தன் ஆணவ கொலை செத்து போனால் அவனை வந்து பார்க்க கூட மாட்டீங்க அப்படின்னா என்னது? இடையில சாதியில ஓட்டு போயிடும் சொல்லிட்டா
ஏங்க இதை பார்த்து ஆகணுங்க. அவர் இதுவரை பேசாதது தப்பு.
அப்ப தலித்துகளுக்கு
நான் என்ன சொல்றேன், இதுவரையும் பேசாதது தவறு. I am not supporting. Wait wait முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல சார் நான் ம்
அதே நேரத்தில் அவர் வந்து நம்ம அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு.
ம்
அதே மாதிரி ஸ்னோலின் வீட்டிலேருந்து அனிதா வீட்டிலேருந்து எல்லா வீட்டுக்கும் போனாரு.
அனிதா வீட்டுக்கு போற இப்ப ஏன் போல அப்படின்னா, kavin இறந்தது ஒரு தென்மண்டலம், படுகொலை செய்யப்பட்டது.
ம்
தென் மண்டலத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடியது முக்குலத்தோர்.
ம்
முக்குலத்தோருக்கு அகேன்ஸ்டான விஷயம் கட்டமைக்கப்படுது. அதனால அங்க போனா முக்குலத்தோர் வராம போயிடுவாங்க, நமக்கு வந்து பேக் ஃபேர் ஆகுன்றத விஜயுடைய ஒரு எண்ணம்னு சொல்றாங்க. செய்தி சேனல்லே போட்டாங்க சார்.
இல்லை, அப்படி இருந்ததுந்தா அப்ப அதுதான் உண்மை என்றால் திமுக தவெக வந்து டேக் ஆஃபே ஆகாது.
ஆ ஆ
பட் ஆன் the contrary அவர்களுடைய டார்கெட் ஓட்டர்ஸை ஓட்டர்ஸை இது வந்து யார் சொல்றது, aadhav arjuna அவங்க பேசும்போது தலித், விமன் அண்ட் மைனாரிட்டிஸ், இதுதான் அவங்களுடைய மூன்று ஏரியா ஆஃப் ஆஃப் கோர் ஓட்டர்ஸ்னு அவங்க
ஆ ம் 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 ஓகே.
வச்சிருக்காங்க.
ஆ.
அப்போ இதை அவர் அவங்க அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஏன் அட்ரஸ் பண்ணல அப்படின்றதுக்கு ரீசன் எனக்கு தெரியல. ஆனால் அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு, பண்ணி தான் ஆகணும்.
ம் பட் இதை பண்ணவும் பண்ணல, நீங்க தப்புன்னு சொல்றீங்க. அப்படி போல நபர் வந்து மாற்றத்தை கொடுத்துருவாரு, எல்லார் பக்கம் பேசுவாருன்றதெல்லாம் எப்படி சார்?
ஏங்க வேங்கைவயலுக்கு நம்ம சிஎம் போகலைங்க, விஜய் வேங்கைவயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூப்பிட்டு வந்து பேசுகிறாருங்க.
ம் ம்
அப்போ அவருக்கு தலித் மேலே அக்கறை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இல்லை, இந்த இந்த இன்சிடென்ட் அவர் ஊரில் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஷூட்டிங்ல இருந்திருக்கலாம், எது வேணா இருக்கலாம் இல்லையா?
இல்லை இந்த ஒரு வருஷம்
இப்போ நோபடி நோஸ். இந்த ஒரு இந்த இதை இதுவரையும் கண்டிக்காதது தவறு. ஏன் கண்டிக்கவில்லை என்பது
ஒரு ஆன்டி தலித் மைண்ட் செட்ல தான் விஜய் இருக்கார்.
அப்படின்னா கதை வேகாதுங்க. ஆன்டி தலித் மைண்ட் செட்ல தவெக இங்கே வந்துச்சுன்னா அவ்வளோ, அது உருப்படாது.
அந்த கட்சியில இருக்கிற பல பேர் ரிசைன் பண்ணிட்டு போறாங்க. எங்க விஜய் அவர்களுக்கு வந்து எங்க தலித் பெண்ணை வந்து ஒரு சாவா தெரியலையா, கட்சியை விட்டு போற சொல்லிட்டு நிறைய பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு போறதெல்லாம் நானே பார்த்தேன்.
கரெக்ட்.
அப்போ வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குறன்ற பேர்ல இவங்களுமே ஒரு ஆன்டி தலித்
இல்லை, நீடி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு தான் உதவி செய்யணும், உதவி போய் சேரணும்.
ம் ம்
இந்த இங்கே வந்து அவரோட அரசியல் யார் விளிம்பு நிலையில இருக்காங்களோ அவங்கள தூக்கி விடுறது தான் இங்கே தே சக்தி தேவை.
ம்
ஆல்ரெடி மேலே இருக்கணும் தூக்கி விடுறது எதுக்கு இங்கே வந்து இன்னொரு மாற்றம்?
ம்
அது ஏமாற்றத்தில் தான் போய் முடியும். ஸோ அதனால் I really don't know என்ன காரணம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் இல்
ஆனால் அப்படி இப்படி ஒரு இடைநிலை சாதியோட ஓட்டு போயிடும்னு நினைச்சா அது கட்சியே கிடையாது, அது நாசமாக போயிடும்.
ம் ம் பட் நம்ம இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு விஜய் வந்து பண்ணக்கூடாதுன்னு.
ம் அதை வச்சு பண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம அவசரப்பட வேணான்ற.
ஸோ மேபி மாநாட்டில் கூட அவங்க அப்பா மே மேடை ஏற்றி பேச வைக்கலான்ற மாதிரிலாம் இந்த மாதிரி அதுலேயும் விளம்பரம் பண்ணுவாங்க.
இது வெளி வெளியில சொல்லாதீங்க, நான் வந்து ஃபோனில் கூட பேசியிருந்திருக்கலாம். There could be so many reasons. நம்ம எதுக்கு அவசரப்படணுன்ற நான்.
ஆஹா இல்லை சார், அவரை ஒரு மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்களோ, எங்கேயும் போயிட்டா மக்கள் வந்துடும் அந்த மாதிரி ஒரு
ஏங்க என்ன முத்து கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து தானே ஆகணும்.
ஆமா. ஆ ஆஹா
நீங்கள் எதுக்கு அவசரப்படுறீங்க? ஓகே, கத்திரிக்காவோ அது வந்து வெண்டைக்காவோ, whatever it is, if he is going to perform well is going to win.
ம்
Our perform சரியாக பண்ணல, ரொம்ப பழைய திமுகவோடைய அதே ஃபார்முலாவை எடுத்து சும்மா மேலே பாலிஷ் போட்டு போறாருன்னா எதுக்கு திமுகவா இருக்குது, அதுக்கு எதுக்கு நீங்கள் அப்படின்னு மக்களை நிரா நிரா நிராகரிச்சிருவாங்க.
ம் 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 திரு seeman அவர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு போர் அறிவிச்சிருக்காருல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன போருங்க?
ஆஹ் நான் குறுக்கு குறுக்க போறேன் வந்து நின்னுறான்டா சொல்லிட்டு அவரை தான் விமர்சனம் பண்றாரு.
ம்
மூணு ரசிகர் படைகளுக்கா இல்லை வந்து பிரபாகரன் தம்பிகளுக்கா சொல்லிட்டு டிக்ளேர் பண்றாரு. அப்ப இதெல்லாம் விஜய் தானே கார்னர் பண்றாரு.
ம் விஜயை கார்னர் பண்றாருன்றதை எடுத்துக்கிறத விட எதிர்காலத்தில் இங்கே வந்து அரசியல் ஏன் வந்து தாவேக்காவுக்கும் நாம் தமிழரும் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கக்கூடாது?
ம் வர்சஸ் எதிர்காலத்தில்
ஆமாம், எதிர்காலத்தில் அப்படி அதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
சார். ஆனா அதுக்கு ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டாதானே வாய்ப்புகள் ஏற்படும்.
ஏங்க நீங்க எப்படிங்க மாற்றம் என்பது ஃபியூச்சர்ல நடக்கக்கூடியது தானே.
அதுதான் சார் நானும் கேட்கிறேன்.
இன்னைக்கு நடந்துருச்சுன்னா அந்த மாற்றம் நடந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்ப இருபத்தி ஆறே வந்து விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரு.
இல்லை இல்லை இப்படி என்ன என்னங்க?
இது இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரு, இல்ல வந்து அண்ணன் seeman முதலமைச்சர் ஆயிடுவாரு.
ம்
யாருன்னா ஒரு
seeman முதல்ல இல்லை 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 seeman முதலமைச்சர் இருபத்தாறுல எப்படி ஆக முடியும்? மேஜிக்காக நடக்க முடியுங்க?
எதிர்கட்சி தலைவர் வந்துடுவாரு.
இல்லை, எதிர்கட்சி தலைவரும் இப்போ வர முடியாதுல்ல.
இல்ல நீங்க சொல்ற போருக்கு நான் கேட்கிறேன்.
இல்லை, நான் சொல்றது ஃபியூச்சர்னு சொன்னேன் நான். இது இருபத்த இருபத்தாறு மையப்படுத்தி நான் சொல்லலையே, அதற்கப்புறம் ஆண்டுகள் இருக்குல்ல.
சரி சரி. ஆ ஆஹா பட் ஆனா இவர்
ம் அதை நோக்கி நகரலாம் seeman.
இல்ல சார், இன்னைக்கு திமுக எதிர்க்கிறத வந்து ரொம்ப சாஃப்ட் பண்ணிட்டாரு முதலமைச்சரவே பார்த்துட்டு இருந்ததுக்கு பிறகு.
ஏங்க என்னங்க இது நீங்களும்
இல்ல அப்படி விமர்சனம் வருது இல்லையா, அதனால கேட்கிறேன்.
அது எப்படி அது எப்படி வந்து சி இங்க இங்க வந்து அஜெண்டா அஜெண்டா பில்டிங் அப்படின்றது நரேட்டிவ் நிறைய நரேட்டிவ் செட்டிங் அப்படின்றது பல்வேறு விதத்தில் நடக்கும்.
ஏன் ஏன் சொல்றாங்கன்னா சார், சாவு நடந்து
ஓகே, ஒரு சாவுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டாருன்னா எல்லாம் மாறிடுவாங்களா?
ம் இல்ல நான் என்ன சாவு நடந்த வீடு வேற வீடு, இது அது தம்பி வீடு.
ஓகே, ஆ
இது அந்த வீட்டுல வந்து மனைவி இருக்காங்க, பசங்க இருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்க்காம.
போயிட்டு அவருக்காக அவர் அவர்கிட்ட அவருடைய இரங்கலை தெரிவிக்கணும்னு நினச்சிருப்பாரு, அவங்க போய் தெரிவிச்சிருப்பாரு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அவங்க
ஏன்னா ஏன்னா அது போயிட்டு வந்துக்கிறதுக்கு தான் இந்த போர்லாம் அறிவிக்கிறாரு.
ஏங்க இப்படி இல்லை இல்லை இப்படி ஒரு அரசியல் இயங்க முடியுமா?
ஆஹா பண்ணு
இல்லை இயங்க முடியும். திருமாவளவன் போயிட்டு வந்துடுறாரு அப்படின்றதுனால எல்லாமே மாறி போயிடுமா?
இல்ல.
மாக மாறாதுல்ல.
ம்
அது இப்போ அண்ணாமலையை வந்து திரும்ப வந்து ஏர்போர்ட்டில் சந்தித்து பேசுகிறாரு, பேசுனாலே அவங்க வந்து இதுவாயிருவாங்களா?
ம்
எப்படி இது எவ்வளோ எவ்வளோ கொச்சையாக இருக்குன்னா, இலங்கைக்கு போய் திருமாவளவன் வந்து ராஜபக்ஷ கை கொடுத்துட்டாரு, அவன் தமிழின துரோகின்னு விமர்சிப்பது எப்படி எவ்வளவு கொச்சையோ அதே தான் இதுவும்.
ராஜபக்சே பார்த்து மோசமானது. ம் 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 ம்.
இதனால எப்படி மாறிடும்? அதுக்குள்ள இது இந்த காசிப்பிங் எந்த லெவலுக்கு போயிடுச்சுன்றது தான் இந்த புரணி பேசுதல் எந்த அளவுக்கு அரசியல் புரணிகள் இப்போ அதிகமாயிடுச்சு அப்படின்றது தான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முப்பது லட்சம் பேர் வராங்கன்னு வச்சுங்க மாநாட்டுக்கு, அது ஓகே.
ம் ம்
பட் இங்கே களத்தில் வந்து திமுக கூட்டணி வலுவாக இருக்கின்றது. அந்த பக்கம் பாஜக இன்னைக்கும் அவங்க பிரியாம தானே சார் இருக்காங்க
அப்படி நினைக்கிறீங்களா நீங்கள்? பிரியாம இருக்காங்க. அப்புறம் எதுக்கு ஓரணியில் தமிழ்நாட்டில் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க?
சார். அது அவர் கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜியா அவர் பயன்படுத்துறாரு.
கட்சியோட ஸ்ட்ராட்டஜி எதுக்கு?
எதனா ஒரு பண்ணிட்டே இருக்கணும்ல சார் ஒரு கட்சி.
ஏன்னா கட்சியோட ஸ்ட்ராட்டஜி எதுக்கு? To win the election, right?
S
இப்போ இருக்கிற கூட்டணியே உங்களுக்கு வலுவானது பலமானது நீங்கள் வைக்கலாம்னா எதுக்கு நீங்கள் தேம தேமுதிகவுக்கு அழைப்பு விடுறீங்க, வந்து பார்க்க சொல்கிறீங்க, வைகோவை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க இன்னும், அதுக்கு அடுத்தது பாமக வருவாங்க அப்படின்னு எதுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க?
சார், ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணலாம் சார்.
அப்போ எக்ஸிஸ்டிங் கூட்டணி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
இப்ப இருக்கிறவங்க மேல
இப்போ இருக்க மேலே நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா கூட்டணி விடுற நம்மளே காலி ஆயிருமோன்ற பயம் வந்ததுனால தானே அர்த்தம்.
அப்ப
ஓரணியில் தமிழ்நாடுனா பிஜேபி தவிர ஏடிஎம்கே கூட வந்தா வா ஜெயிச்சிருவோம் நம்ம அப்படி. அதானங்க ஓபிஎஸ் கூப்பிடுறாங்க.
ஆ ஆ ஆ
சி ஓபிஎஸ் மீட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்கில் பார்க்குறாரு, அண்ணா உடம்பு நல்லா இருக்கா, இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் சந்தோஷம் தான், இப்போ மகிழ்ச்சியாக இருக்கீங்க, ஓகே வந்துடுறேன், டன்.
ஆமா பார்த்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. ம் ம்
அதையே செய்தி ஆக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
ம்
இப்போ காலையில் ஓ ஓபிஎஸ் வந்து வாக்கிங் போகும்போது பார்க்குறாரு, பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு நான் கூட்டணியிலேருந்து வெளியே வர்றேன்னு அறிக்கை விடுறாரு. அறிக்கை கூட விடல, பண்ருட்டி ராமச்சந்திரன் வச்சு பேட்டி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
பிரஸ் மீட்
மத்தியானம் பொக்கையை தூக்கிட்டு போகிறாரு.
ம்
இப்போ என்ன சொல்கிறாரு அதுக்கப்புறம், கூட்டணியெல்லாம் இல்லைங்க உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக போனால். அப்போ காலையில் என்ன பண்ணீங்க?
இல்ல காலைல வீட்டுக்கு வாங்க காஃபி சாப்பிட கூப்பிட்டுருப்பாரு.
காலையில் உடல்நலம் விசாரிக்க வரலாமான்னு பர்மிஷன் கேட்டீங்களா?
சரி சரி.
என்னங்க இது? See எது why I am saying so D M K is so desperate.
ஆஹா ம்
ஓபிஎஸ்ஆல ஒரு பத்தாயிரம் ஓட்டு வருதா, வா நீங்களும் வாங்கினே, ஒரு சீட்டை வேணா கொடுத்துருவோம்.
ம் சரி, அப்ப நீங்க இங்க கூட்டணி வலுவா இல்லை நீங்க சொல்ற கூற்றுப்படி நான் ஏத்துக்கிறேன்.
ம்
திமுக இல்ல வலுவா இல்ல, அதிமுக பாஜக வெற்றி பெறுமா? அப்போ
வாய்ப்புகளும் இல்லை, வாய்ப்புகளும் ஏங்க பிஜேபியோடைய இன்னைக்கு அவருடைய கேம்பெயின் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எடப்பாடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, மக்கள் வராங்க.
வாய்ப்புகளும் இல்லை. எடப்பாடி இது. ஆமா ஆமா
ஆனால் அவர் ரொம்ப சீக்கிரமாக தொடங்கிட்டாரே, ரொம்ப சீ இப்போ இன்னும் எட்டு மாசங்கள் இருக்குல்ல, எட்டு மாதம் வரும், எட்டு மாதம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பாரா?
பிஃபோராவே தெரியல சார். அவருடைய இல்ல அவருக்கு பேட்டி நான் பார்க்கும்பொழுது வந்து நான் சரியா இருக்கும், ஒவ்வொரு தொகுதிக்கு நான் போறதுக்கு எனக்கு சரியா இருக்கும்னு சொல்றாரு அவரு.
இல்லை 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 இல்லை. அப்போ விஜய் அடுத்த ரவுண்டு, விஜயோட ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம் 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 ஸோ அப்போ ஏடிஎம்கேக்கும் நீங்கள் சந்தேகம் தான் சொல்லும் பொழுது ரீப்ளேஸ் அப்படின்றதே வந்து யாரோ ஒருத்தங்க
dmk இன்னும் கேம்பெயின் ஆரம்பிக்கலையே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏங்க see twenty twenty six election is a very different election.
ம்
இங்கே இப்போ தான் வந்து நான்கு முனை போட்டி இங்கே நடக்குது.
ம்
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதற்கப்புறம் நாம் தமிழர், தவெக, நான்கு முனை போட்டி முதல் முறையாக நடக்குது.
நாம் தமிழர், தவெக.
ரெண்டாவது முதல் முறையாக விஜய்ன்ற ஒரு மெகா பவர் வந்து கண்டஸ்ட்க்கு வந்துருது. இது இதெல்லாம் நீங்கள்
மெகா ஸ்டாரா மெகா பவரா சார்?
ரெண்டுமே ஒன்று தானே, மெகா ஸ்டார்னே வச்சுக்கலாம். But has people right, people power தானேங்க, மக்கள் சக்தி தானே.
செல்வாக்குள்ள நபருக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்றதே ஒரு மித்து தானே அது
அப்படி எப்படி எம்ஜிஆர் மித்தானாரு?
sir. M G R already M L A sir, எத்தனையோ வருஷம் எம்எல்ஏ இருந்தவர் சார்.
ஏங்க இவங்களும் இவங்க கட்சி ஆரம்பிக்கும் ஆரம்பிப்பதற்கு முன்பே நூற்றுக்கு மேலே என்ன சொல்றது, அந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில் வின் பண்ணி வச்சிருக்காங்களே.
உளுத்தூர் பட் அது கால்குலேட் பண்ண முடியுமா சார் நம்ம சார்?
எதுங்க நீங்கள் எப்படி ஏன் நினைக்கிறீங்க?
ஏன்னா யாரோ ஒரு அம்மா எங்க ஜெயிச்சாங்க,
ஏதோ ஒரு மைண்ட் செட் உங்களை தடுக்குது, மைண்ட் செட் தான் தடுக்குது.
மைண்ட் செட்லாம் தள்ளிக்கல சார்.
As a as a journalist let us be open.
ஆஹா
நான் வந்து பிரச்சனைக்குள்ள இருந்துக்கிட்டு அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடாதுங்க, பிரச்சனையை விட்டு வெளில வந்துடணும்.
ம் இல்ல நான் அந்த கட்சியினுடைய இல்ல தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு செயலாளருடைய பேட்டி நான் பாக்குறேன்.
நான் வந்து எந்த ஒரு இல்லை இல்லை நான் நான் சொல்லி நான் இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேனே. நான் வந்து திமுக அனுதாபியா இருந்துட்டு வி விசிகேவை பார்க்கறதாவோ தாவேக்காவை பார்க்கறதும் வேற.
ம்
நான் வந்து எந்த கட்சியோட அனுதாபியும் இல்லை. நான் மே மேலே இருந்து I am free from all the clutches.
ம்
When you see you will have a clear picture.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா சிங்கிள் மெஜாரிட்டியில் நாங்க ஜெயிப்போம்லாம் சொல்றாங்க தவெக.
எல்லாமே கேம்பெயினை பொறுத்தது.
ஆஹா
அதற்கான பாசிபிலிட்டி இருக்கானா இருக்கு.
ம்
பட் ப்ரொவைடட் அந்த கேம்பெயினை சரியாக எடுத்துகிட்டு போகணும்.
ம்
சரியாக எடுத்துகிட்டு போனால் ஏன் பாசிபிலிட்டிஸ் இல்லை?
ம் ஓகே சார்.
அவங்களோட டார்கெட் என்னங்க? ரெண்டு கோடி தானே, two crores voters.
ஆமா ரெண்டு கோடி ஓட்டு. ஆமா.
Two crores voters attain பண்ணிட்டா they will achieve.
நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
ரொம்ப நன்றி பிரதாப், thank you.